இன்று பெண்களின் நிலை என்ன? இந்தியா சுதந்திரம் பெற்று எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. சுதந்திரத்திற்கு பிறகு பெண்களின் நிலை இப்பொழுது குறிப்பிடத்தக்க அளவு முன்னேற்றம் அடைந்துள்ளது. ஆனால் இது இடைநிலையான முன்னேற்றம் தானே ஒழிய முழுமையான மற்றும் முடிவான முன்னேற்றம் அல்ல. அன்றாட வாழ்வில் பெண்களுக்கு வசதிகள் ஏற்படுத்தி தருவதில், வாழ்வாதாரத்தை பெருக்குவதில்தான் இன்றைய முயற்சிகள் அனைத்தும் மையம் கொண்டுள்ளன. அரசியல், சமூகம், கலாச்சாரம் என அனைத்து தளங்களிலும் பெண்ணும் ஆணும் சமம் என்ற நிலையை ஏற்படுத்தும் முனைப்புகளும் முயற்சிகளும் குறைவாகவே உள்ளன என்கிறார் புதுச்சேரியைச் சேர்ந்த முனைவர் சிவகுமார் அவர்கள். சுதந்திர இந்தியாவில் பெண்கள் என்ற தலைப்பில் இம்மாத நமது மண்வாசம் இதழில் அவர் எழுதியுள்ள கட்டுரையில், சுதந்திர போராட்டத்தில் நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான பெண்கள் ஈடுபட்டு உயிர் தியாகம் உட்பட பல்வேறு தியாகங்களை செய்துள்ளனர். ஆனால் வரலாறு ஆண் தியாகிகளை பதிவு செய்துள்ள அளவிற்கு பெண் தியாகிகளை பதிவு செய்யவில்லை. விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் பற்றிய குறிப்புகளை தேடி தேடித்தான் சேகரிக்க வேண்டியதாக இருக்கிறது. எனினும் இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் பல்வேறு போராட்டங்களின் காரணமாகவும் மத்திய மாநில அரசுகளின் நலத்திட்டங்கள் காரணமாகவும் பெண்களின் நிலைமை இப்பொழுது ஓரளவிற்கு முன்னேற்றம் அடைந்துள்ளதை மறுக்க முடியாது என கூறும் அவர், பெண்கள் அடைந்துள்ள முன்னேற்றங்கள் என்ன, அவர்களுக்காக செய்ய வேண்டியது என்ன என்பது குறித்து புள்ளி விவரங்களுடன் விரிவாக எழுதியுள்ளார். அது குறித்து அறிய இம்மாத நமது மண்வாசம் வாங்குங்க, வாசியுங்க.